வணக்கம் காவேரியன்ஸ், welcome back to Cauvery News. நாளைக்கு ஒரு முக்கியமான நாள் அப்படின்னு சொல்லுவேன். எதுக்கு அப்படின்னு பார்த்தா, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் குளோபல் சம்மிட் வந்து நாளைக்கு டெல்லியில் ஆரம்பிக்க போகுது. ஏன் அவ்வளோ இம்பார்ட்டன்ட் டே அப்படின்னா, இந்தியா வந்து especially the scientific and technology minister அவர் என்ன பரவலாக ரொம்ப நாளாக சொல்லிகிட்ருக்காரு அப்படின்னா, ஒரு இந்தியாவில் வந்து ஒரு சாவரின் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்து வேணும். அதை வந்து மோஸ்ட் ப்ராப்ளி நாளைக்கு வந்து இனாக்ரேட் பண்ணுவாங்க போல இருக்குது. இந்த சாவரின் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்னால் என்ன அப்படிங்கிறத இன்றைக்கி பார்க்கலாம். இப்போ உங்களில் பல பேர் ஆர் எல்லாருமே சொல்லுவேன் நான், ChatGPT பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்க. There is, அது ஒரு லார்ஜ் லாங்குவேஜ் மாடல், அது வந்து ஒரு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்படின்னு சொல்லணும். இப்போ இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்ட்டை நம்ம ஏதாவது ஒரு கேள்வி கேட்டோம் அப்படின்னா, இல்லாட்ட ஏதாவது ஒரு இதுக்கு நமக்கு புரியல அப்படின்னா அதுக்கிட்ட கேட்டோம் அப்படின்னா, இம்மிடியட்டாக வந்து அதுக்கு வந்து பின் பாயிண்ட்டாக அந்த கேள்விக்கு தகுந்தாப்புல நமக்கு பதிலையும் கொடுக்கும். அது இப்போதைக்கு இதுதான் நம்ம வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ஒர்க் பண்ணுறதுக்கு என்ன வேணும் அப்படின்னா, டேட்டா, இன்ஃபர்மேஷன், இதெல்லாம் ஒரு இடத்துல இருக்கணும். அதுலேருந்து ஆர் பல இடத்துல இருக்கணும். அதுலேருந்து இது வந்து குயிக்காக அனலைஸ் பண்ணி உங்கள் கொஸ்டினுக்கு தகுந்தாப்புல அதை வந்து பதிலை தேடி கொடுக்கும். இது வந்து நவம்பர் 22 இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. இது வந்து ஒரு ரியலி ஒரு பெரிய ரெவல்யூஷனாக பார்க்கப்பட்டது. அஃப்கோர்ஸ் இன்றைக்கும் அது ஒரு பெரிய ரெவல்யூஷன் அப்படின்னு தான் நான் சொல்வேன் நான். ஆனால் அதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா சர்ச் இன்ஜின் இருக்கும், லைக் கூகுளோட சர்ச் இன்ஜின். அது மூலமாக நமக்கு தேவையானதை வந்து நம்ம அது அந்த சர்ச் மூலமாக கண்டுபிடிக்க முடியும். ஆனால் அந்த சர்ச் வந்து இன்னும் பல தடவை ட்ரை பண்ணோன்னு தான் நீங்கள் வந்து கரெக்டாக நமக்கு என்ன வேணுமோ அதை வந்து அதுலேருந்து பெற முடியும் அப்படின்னு சொல்லுவேன் நான். ஆனால் சில சமயத்தில் நம்ம சர்ச் வந்து ஃபெயிலியராக தான் போய் முடியும் அப்படின்னு கூட நான் சொல்வேன்.
ஆனால் இந்த ஆர்டிஃபிஷியல் இந்த சாட் ஜிபிடி வந்ததுலேருந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து தேவையானதை வந்து இம்மிடியட்டாகவும் கரெக்டாகவும் அதுலேருந்து நமக்கு கிடைக்கிறத நம்ம பல தர வந்து பார்க்குறது உண்டு. இவங்க இந்த சாட் ஜிபிடி வந்த உடனே நிறைய பேர் இதே மாடலை இன்ட்ரடியூஸ் பண்ண ஆரம்பித்தாங்க. லைக் ஆந்த்ரோபிக் அப்படின்ட்டு, கிளாட் ஏஐன்ட்டு இப்போ கூட கேள்விப்பட்டிருப்பீங்க. இப்போ வந்து அது வந்து புது ஏஜென்டிக் மாடல்ஸ்லாம் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. அதனால் இந்த ரொட்டீன் ஜாப்லாம் வந்து இனிமேல் இது ஏஜென்ட்டில் விட்டுறலாம். There is ஏஜென்ட்டுங்கிறது நமக்கு ஒரு அசிஸ்டன்ட் மாதிரி, ஒரு டிஜிட்டல் வேர்ல்டில் நமக்கு ஒரு அசிஸ்டன்ட், நம்ம சொல்கிறதெல்லாம் செஞ்சு கொடுக்கும். அது மோஸ்ட் ப்ராப்ளி எஸ்பெஷலி எந்த ஏரியான்னு பார்த்தீங்கன்னா அந்த கோடிங் அந்த இதுக்கெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இல்லாட்டா ஒரு இன்ஃபர்மேஷன் ஒரு சப்ஜெக்டில் கேதர் பண்ணோம் அப்படின்னா அதை ட்ரெயின் பண்ணி இன்னும் எப்படி எடுக்கணும், எப்படி நமக்கு வேணுங்கிறத சொல்லிட்டோம்னா அது நமக்காக வந்து டெய்லி பேசிஸ்லையோ இல்லாட்டா அவர்லி பேசிஸ்லையோ நமக்காக செஞ்சு கொடுக்கும். அது வந்து இப்போ பரவலாக ஜாஸ்தி பேசப்படுது. ஆனால் இதே மாதிரி ஓப்பன் ஏஐ மாதிரி நிறைய பேர் இன்ட்ரடியூஸ் பண்ண ஆரம்பித்தாங்க. லைக் ஃபார் எக்ஸாம்பிள் ஃபேஸ்புக்கு அவங்களுடைய லாமா, இல்லாட்டா வந்து குரோக் அப்படின்ட்டு இந்த ஸ்பேஸ் எக்ஸ் அவங்களுடைய கம்பெனியையும் அவங்களுடைய லார்ஜ் லாங்குவேஜ் மாடலை இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. இதை தவிர கூகுள் வந்து ஏற்கனவே சர்ச் இன்ஜினில் எக்ஸ்பர்ட்டாக இருந்தனால அவங்களுக்கு நிறைய டேட்டா அவங்கக்கிட்ட அவைலபிளாக இருந்தனால அவங்களும் குவிக்காக வந்து ஜெமினாய் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் சொல்லி அவங்களும் இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. அவங்க அது மட்டும் இல்லாமல் பல இடத்துலையும் வந்து நிறைய புதுவித ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸும் இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க அப்படின்னு தான் சொல்லணும் நம்ம. அதனால் இந்த பிளேஸே ரொம்ப பயங்கர காம்படிஷனும் வந்துருச்சு. நிறைய பில்லியன்ஸ் ஆஃப் டாலர்ஸும் ஒவ்வொரு கம்பெனியும் கமிட் பண்ண ஆரம்பித்தாங்க. இந்த இதை வந்து நிறைய பெட்டர் அண்ட் பெட்டர் பிளேஸுக்கு எடுத்துகிட்டு போகணும் அப்படின்ட்டு. ஏன்னா இன்றைக்கி இருக்க ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்து அவ்வளோ ட்ரூ இன்டெலிஜென்ஸ் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் கிடையாது. எப்போ வந்து நம்ம ஜெனரேட்டிவ் இன்டெலிஜென்ஸுக்கு ரீச் பண்ணுறோமோ அப்போ தான் நம்ம சொல்லலாம் கிளியராக இது வந்து ஒரு ரியலி ஒரு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்படின்ட்டு. ஜெனரேட்டிவ் இன்டெலிஜென்ஸுங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போதைக்கு இருக்கிறத வந்து எங்கேயாவது அவைலபிளாக இருக்கணும் அந்த இன்ஃபர்மேஷன். அதை தான் வந்து இந்த மாதிரி கம்ப்யூட்டர்ஸ் வந்து ஆர் the open ஏஐன்னு சொல்கிற பாருங்க, அந்த சாட் ஜிபிடி வந்து அதுலேருந்து அதை கேதர் பண்ண முடியும். இந்த உலகத்திலே இல்லாத இன்ஃபர்மேஷனை அதை அதனால கேதர் பண்ண முடியாது ஆக்சுவலாக. அப்படி கேதர் பண்ணுறது தான் ஜெனரேட்டிவ் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்படின்னு சொல்கிறது. அதுக்கு வந்து அட்லீஸ்ட் ஒரு இன்னொரு ஃபியூ இயர்ஸ் அது ஆகும் அப்படின்னு கூட நம்ம சொல்லிடலாம் நம்ம. ஆனால் டெஃபினட்டாக வந்து அந்த பொசிஷனுக்கு ஷார்ட்லி நம்மளால் ரீச் பண்ண முடியும் அப்படின்னு நினைக்கிறேன் நான். ஆனால் இது எல்லாமே அமெரிக்காவில் தான் டெவலப் ஆச்சு.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் எவ்ரி இயர் வந்து ட்ரமெண்டஸாக டெவலப் ஆகிறனால நம்மளுடைய ஐடி இண்டஸ்ட்ரீஸ்லாம் ஸ்டில் வந்து இந்த ஓல்டு வே ஆஃப் பிஸ்னஸ் தான் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால அவங்களுக்கு ஒரு பெரிய செட்பேக்கு வர தொடங்கி விட்டது அப்படின்னு சொல்லலாம் நம்ம. அண்டு அதனால தான் இந்த ஐடி இண்டஸ்ட்ரி கூட ஆஃப் லேட்டு பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேரை வந்து வேலையிலேருந்து நீக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு கூட சொல்லி ஆகணும். அவங்களும் சிவியராக ட்ரை பண்ணுறாங்க, எப்படி வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை யூஸ் பண்ணி அவங்களுடைய பிஸ்னஸை எப்படி மேம்படுத்தணும் அப்படின்ட்டு. ஆனால் இது வந்து அமெரிக்காவில் மட்டும் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் டெவலப் ஆகலை. இப்போ இன்னொரு கண்ட்ரி எது அப்படின்னு பார்த்தா China. There is especially last year January 25 பார்த்தீங்க அப்படின்னா சைனாலேருந்து டீப் சீக் அப்படின்ற ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனி வந்து இன்ட்ரொடியூஸ் பண்ணாங்க. அது பார்த்தீங்க அப்படின்னா அந்த டீப் சீக் வந்து in fact better than open AI இருந்தது லாஸ்ட் இயரை பொறுத்த வரைக்கும். ஸோ அப்புறமேல் தான் ஒரு ரியல் ரேஸே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அப்போ வேர்ல்டு ஓவர் ஒரு கொஸ்டின் வர ஆரம்பிச்சிச்சு, இன்னமேல் அமெரிக்காவோட டாமினேஷன் டெக்னாலஜியில் இருக்குமா அப்படிங்கிற ஒரு பெரிய கொஸ்டினும் வர ஆரம்பிச்சிச்சு. ஸோ அந்த வந்து டீப் சீக்கோட நிற்காம நிறைய லீடிங் சைனீஸ் கம்பெனிஸ்லாம் அவங்க வந்து டிஃப்ரெண்ட் லார்ஜ் லாங்குவேஜ் மாடல் இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ஸ்பேஸில் இன்ட்ரொடியூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. மனஸ் ஏஐன்ட்டு கூட அனதர் ஒரு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்து சைனாலேருந்து வந்ததை நம்ம பார்த்தோம் லாஸ்ட் இயரை. இதை தொடர்ச்சியாக தான் இந்தியாவும் இந்த மாதிரி ஒரு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் க்ரியேட் பண்ணணுன்ட்டு கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா கூட ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மிஷன் அப்படின்னு ஒன்று லான்ச் பண்ணி ஒரு 10,000 க்ரோஸ் வரைக்கும் அலாட் பண்ணாங்க. அதில் வந்து அதுலேயே the best company ஒன்று இருந்தது, சர்வம் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்ங்கிற கம்பெனி. அதுக்கு வந்து இந்த ஒர்க்கையும் இன்ட்ரெஸ்ட் பண்ணாங்க. அவங்க தான் இந்த சர்வம் ஏஐ லார்ஜ் லாங்குவேஜ் மாடலை நாளைக்கு வந்து அன்வைல் பண்ண போகிறதாகவும், இல்லாத அப்படி இல்லைன்னா அதை வந்து இன்ட்ரொடியூஸ் பண்ண போகிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இதில் என்ன பியூட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவில் இருக்க அத்தனை languages, there is major languages அத்தனையிலுமே இது செயல்படும். இப்போ தமிழில் எடுத்துட்டிங்கன்னா இதுலேயே நம்ம கொஸ்டின் கேட்கலாம், அதுலேயே வந்து நமக்கு ஆன்சரும் கிடைக்கும். அந்த மாதிரி தான் இவங்க இந்தியாவிலேருந்து வரப்போகிற இந்த சாவ்ரின் ஏஐ பண்ணும் அப்படின்னு கூட நம்ம சொல்லிடலாம் நம்ம. ஸோ இதை தான் நான் வந்து அவளோட எதிர்பார்க்குறேன். இது வந்து டெஃபினட்டாக நாளைக்கு இன்ட்ரொடியூஸ் பண்ணப்படும் அப்படின்னு கூட சொல்லிடலாம். இந்த மீட்டிங் அட்டன் பண்ணுறதுக்காக வேர்ல்ட்லேருந்து பெரிய நிறைய எக்ஸ்பர்ட்ஸும் அதே மாதிரி கண்ட்ரீஸோட லீடர்ஸும் வராங்க. அண்டு அதனால் இந்த நிகழ்ச்சி வந்து ஒரு பெரிய இந்தியாவுக்கு ஒரு பூஸ்ட் அமையும். இந்த சயின்டிஃபிக் கம்யூனிட்டிக்கு வந்து இது ஒரு பெரிய பூஸ்ட் அப்படின்னு கூட சொல்லுவேன் நான். இதனால் வந்து நம்ம வந்து சாவரின் ஏஐ மட்டும் இன்ட்ரொடியூஸ் பண்ணல, இன்னொன்றும் இதனால் அச்சீவ் பண்ண போகிறோம். இந்தியாவும் has arrived on the world scene அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இது இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நான் இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்னால என்ன பிரயோஜனம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இன்னைக்கு வந்து நிறைய ரெப்படிட்டிவ் ஜாப்பை வந்து நம்ம பண்ணிட்டு இருக்கோம். அதனால நம்மளுடைய ப்ரொடக்டிவிட்டிலையும் பெரிய செட்பேக் இருக்கு. இந்த ரெப்படிட்டிவ் ஜாப்பை வந்து இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மூலமாக செய்கிறதுனால நமக்கு வந்து நம்மளுடைய பிரெயின் ஆர் டைமை வந்து ஈவன் இன்னும் மோர் கிரியேட்டிவ் ஒர்க்குக்கு நம்மளால் ஸ்பெண்ட் பண்ண முடியும் அப்படின்னு நினைக்கிறேன். சில ஏரியாவில் வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை துணை ரொம்ப தேவை. ஃபார் எக்ஸாம்பிள் ட்ரக் ரிசர்ச்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் வந்து வலுமினஸ் டேட்டா இருக்கும். அதெல்லாம் அனலைஸ் பண்ணி அதுக்கு குயிக்காக ரிசல்ட்ஸ் கொடுக்கறதுக்கு ரொம்ப எசென்ஷியலாக இருக்கும் இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்படின்னு கூட சொல்லலாம். அண்டு இது மட்டும் இல்லை, நிறைய இன்ஜினியரிங் இதுலேயும் சரி, அதே மாதிரி other places like for example income டேக்ஸோ இல்லாட்டா ஜிஎஸ்டியோ அந்த மாதிரி டிபார்ட்மெண்ட் கூட இந்த மாதிரி ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மூலமாக அவங்களுடைய இன்கமையும் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு சான்சஸ் இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். இப்போ இருக்க மாடலில் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே அமெரிக்கா டிபெண்ட் பண்ணியும் அமெரிக்காவோட டேட்டா சென்டரை யூஸ் பண்ணி தான் நம்ம வந்து அதை பயன்படுத்த முடியும். அதனால நம்மளுடைய டேட்டா எல்லாமே ஃபாரினுக்கு போகிறதுக்கும் சான்சஸ் இருக்குது. அண்டு இது வந்து டெஃபினட்டாக ஒரு டேஞ்சர் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த கால முந்திலாம் பார்த்தீங்கன்னா எனர்ஜி தான் ஒரு பெரிய இம்பார்ட்டண்டாக இருந்தது. ஆனால் இப்போ எனர்ஜி வந்து ஸ்லோவாக வந்து அதோட இம்பார்ட்டன்ஸை குறைய ஆரம்பிச்சிருச்சு. எனர்ஜின்னு சொல்கிறம்போது நான் ஆயிலை பற்றி தான் சொல்கிறேன், ஆர் கேஸ், நேச்சுரல் கேஸை பற்றி சொல்கிறேன். இது எந்தெந்த கண்ட்ரியில் இருக்கோ அந்த கண்ட்ரிலாம் ரிச் கண்ட்ரியாக மாறிட்டு இருந்தது. ஆனால் இன்றைக்கி நியூ எனர்ஜிங்கிற நம்ம எதை சொல்கிறோம் அப்படின்னா நம்ம வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை தான் சொல்லி ஆகணும். ஏன்னா இது செல்லாத இடமும் இருக்காது, செய்யக்கூடாத வேலையும் இருக்க போகிறதில்ல அப்படி தான் நினைக்கிறேன் நான். இது வந்து டெஃபினட்டாக ஒரு கண்ட்ரியோட ப்ரொடக்டிவிட்டியை இன்க்ரீஸ் பண்ணும். அது பண்ணுறது மூலமாக அந்த டெஃபினட்டாக வந்து நமக்கு நிறைய ரெவன்யூ இதனால் கிடைக்கும் அப்படின்னு கூட சொல்லிடலாம். இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை யூஸ் பண்ணி நம்மளுடைய இண்டஸ்ட்ரியாக இருந்தாலும் சரி, நம்மளுடைய ட்ரேடாக இருந்தாலும் சரி, இல்லாட்டா நம்மளுடைய ரிசர்ச் எதிர் அது சயின்டிஃபிக்காக இருக்கட்டும், இல்லாட்டா அதர் இன்ஜினியரிங் ஏரியாவாக இருக்கட்டும், எந்த ஏரியா இருந்தாலும் அங்கே செயலை வந்து ஈவன் மேம்படுத்த முடியும் அப்படின்னு நினைக்கிறேன் நான். அண்டு அதுதான் இப்போ கண்கூடாக வேற நம்ம பார்த்துட்ருக்கோம். நிறைய ஃபீல்டில் வந்து எப்படி வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்னால நம்மளுடைய ஒர்க்கெல்லாம் எவ்வளோ ஈஸியாக ஆகுது அப்படின்னு கூட நம்ம சொல்லிடலாம். தேர்ஃபோர் இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இந்தியாவிலேருந்து வரப்போகிற அந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை நான் ஆவலுடன் எதிர்பார்க்குறேன். அது எப்படி இருக்க போகுது, அது என்னென்ன டாஸ்க்லாம் பண்ண போகுது, அண்டு இது வர்றப்ப இந்தியாவிலேருந்தே அது உருவாகிறப்ப நமக்கு என்ன பெனிஃபிட் கிடைக்க போகுதுன்னா the cost. இப்போ வந்து நம்ம ஒரு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ஃப்ரம் அமெரிக்காலேருந்து யூஸ் பண்ணணும் அப்படின்னா என்ன ப்ராப்ளம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த காஸ்ட்டு அது ரொம்ப ஹையாக இருக்குது. அதனால் இது வந்து பியாண்ட் the reach of வந்து நிறைய பீப்புளுக்கு அப்படின்னு கூட சொல்லலாம் நம்ம. அப்போ இந்தியாவிலேருந்தே இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்துச்சுன்னா தென் the cost வந்து ஒரு அஃபோர்டபுளாக இருக்கும். அதே சமயத்தில் எல்லாருக்கும் குயிக்காகவும் சென்றடையும். ஸோ இதை யூஸ் பண்ணாத ஆளே இல்லாத நிலைமைக்கு கூட கூடிய சீக்கிரம் வருவோம். ஜஸ்ட் லைக் செல்ஃபோன் இன்ட்ரடியூஸ் பண்ணப்ப எப்படி வந்து அது ரொம்ப காஸ்ட்லியாக இருந்தது, ஆனால் படிப்படியாக அது இந்தியாவிலேயே பார்த்தீங்க அப்படின்னா எல்லாரும் யூஸ் பண்ண ஆரம்பித்தாங்க. ஏன் அப்படின்னா அந்த காஸ்ட்டு குறைய ஆரம்பித்தோடனே. அதே சமயத்தில் இந்தியன் கம்பெனிஸ்லாம் இந்த டெலிகாம் செக்டரில் நல்லா வளர ஆரம்பித்த உடனே அந்த காஸ்ட் பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து அந்த வாய்ஸுக்கு வந்து நம்ம எதுவுமே பே பண்ணுறதில்ல, ஒன்லி டேட்டாக்கு மட்டும் தான் நம்ம பே பண்ணுறோம். அதே மாதிரி தான் இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸும் இன்னைக்கு வந்து அதை டெவலப் பண்ணுறதுக்கு ரொம்ப காஸ்ட்டு ஜாஸ்தியாக இருந்தால் கூட சூன் இந்தியாவிலேயே இது டெவலப் ஆகிறதுனால இதோட காஸ்ட் படிப்படியாக குறைஞ்சி அது எல்லாருக்கும் ஜஸ்ட் லைக் எ செல்ஃபோன் மாதிரி எல்லாத்துக்கும் ரீச் ஆகிறதுக்கு கிரேட்டர் சான்சஸ் இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அதனால தான் நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா நாளைக்கு வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் டே. அது வந்து இந்த நாள் வந்து இந்த 2026க்கு ஒரு ரியல் பிரேக் த்ரூ இயராக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அண்டு அப்படி நடந்தால் டெஃபினட்டாக நம்மளும் ஒரு வளர்ந்த நாடு அப்படின்னு சொல்கிறோம் பாருங்கள், பை 2047 அது கூட அச்சீவ் பண்ணுறதுக்கு சான்சஸ் இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன் நான். ஸோ இது வரைக்கும் இந்த வீடியோவை பொறுமையாக பார்த்ததுக்கு நன்றி. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.